அட்டன் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அட்டன் கண்டி பிரதான வீதியில் மல்லியப்பு பகுதியில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதுடன் நாற்பதற்கும் மேற்பட்டோர் படுகாயங்களுக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். அட்டன் பகுதியில் இருந்து கண்டி பகுதிக்கு பயணிகளை ஏற்றிக்கொண்டு பயணித்த தனியார் பஸ் ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த பஸ் வீதியை விட்டு விலகி இருபது அடி பள்ளத்தில் பாய்ந்து இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. விபத்தில் ஐந்து வயது மதிக்கத்தக்க சிறுவனும் வயோதிபர்கள் இருவரும் என மொத்தமாக மூவர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. விபத்தில் பஸ் சாரதி உட்பட நாற்பதிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ள நிலையில் டிக்கோயா கிளங்கன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் சிலர் கண்டி மற்றும் நாவலப்பிட்டி வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்காக மாற்றப்பட்டுள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்களின் சிலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை அட்டன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.